சோனு, இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம்?
ஓய், நாம வந்து இப்ப மேட்டூர் வந்துக்கிறோம்.
மேட்டூர் வந்துருக்குறோங்க. சோனு, நம்ம மேட்டூரில் வந்து தண்ணி திறந்து விட்டாங்க பார்த்தியா?
ஆமா, கடை.
பாருங்க, அணை திறந்தாச்சு, எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்க.
எனக்கு தான் கொஞ்சம் தண்ணி பார்க்க பார்க்க தலையை சுத்துற மாதிரி இருக்குது. உள்ள விழுந்துட்டுனா மாமா.
சோனு இந்த இடத்துல உக்காந்துட்டு பாருங்க. அங்கே உக்காராத தானே ஓரமாக உட்காருன்றேன். அவனால் தைரியமாக தான் இருக்கிறேன், நீ பயந்துட்டு இருக்காத அப்படின்னு என்ன பேசுகிறாங்க.
இங்க பாரு, இந்த மரமே எப்படி ஆடுதுன்னு.
பாருங்க, அந்த மரம்லாம் எப்படி ஆடுதுன்னு. இப்போ நம்ம வந்து அணைக்கிட்டலாம் இல்லை, நம்ம அணைக்கு வந்து நம்ம அப்புறமா போயிட்டு அந்த பக்கம் வீடியோ எடுத்து போடுறேன்.
வீடியோ
இப்போதைக்கு கொஞ்சம் இந்த சைடு எடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணி வரோம் பாருங்கள். எவ்வளோ தண்ணி போகுது பார்த்தீங்களா? 16 கண் பாலத்து வழியாக வந்துட்டு இருக்கிற தண்ணிங்க இது எல்லாமே. இப்போ வந்து ஆடி மாதம் எப்பயுமே ஆடி 18 இந்த டைம் ஆடி மாதம் வந்துட்டாவே இங்கே வந்து மேட்டூரில் வந்து ஒரு திருவிழா மாதிரி தாங்க. ஆடி 18க்கு முடிஞ்சால் நாங்கள் இங்கே மேட்டூர் வரோம். வந்துட்டு எப்படி இருக்குது என்னன்றதெல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன்.
தண்ணி பாரு, அந்த இடத்துல குதிச்சு குதிச்சு போகுது.
அந்த இடம் பாருங்கள், தண்ணிலாம் எப்படி குதிக்குதுன்றதெல்லாம் பாருங்கள்.
செம்மையா இருக்குது.
ரோட்டில் போகிறவங்க எல்லாமே அங்கங்கே நின்று கூட்டமாக நின்று பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா வந்து அணைப்பக்கம் போயிட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. பாருங்கள் தண்ணி எப்படி குதிக்குதுன்னு, எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். சோனு எப்படி இருக்குது?
எனக்கு என்னமோ தண்ணியில இருக்கிற மாதிரியே இருக்குது.
தண்ணியில் இருக்க இருப்பு நீ
பயமா தான் இருக்குது லைட்டா.
பைத்தியம், என்னடா தள்ளி உட்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இந்த வீடியோ போட்டு விட்றேன். அடுத்தது வந்து
ஏமாமா, சப்போஸ் நான் தண்ணியில விழுந்துட்டா நீ என்ன பண்ணுவ? அப்பாடா தொல்லை போயிருச்சுன்னு நினைப்பதானே நீ?
அப்படி தான் நினைப்பேன் கொழுப்படத்தோல.
ஃப்ராடு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரி, பாய் பாய்.
பாய் பாய் பாய்.